கொஞ்சம் சர்க்கரை தூக்கலாக ஒரு டீ போடு அப்படின்னு சொல்கிறவங்கள பார்த்தா ஒரு சிலருக்கு பொறாமையாக இருக்கும், ஒரு சிலருக்கு பாவமாக இருக்கும், ஒரு சிலருக்கு வேறு ஆப்ஷன்ஸ் இருக்கே அதை பற்றி அட்வைஸ் கொடுக்கலாமா வேணாமான்னு இருக்கும். இந்த மூணு ரக மனுஷங்களையும் தெரிஞ்சுட்டா எந்த சர்க்கரையும் நீங்கள் சாப்பிடணும்னு தெரிஞ்சுப்பீங்க ஆச்சுங்களா? முதல்ல பொறாமை. ஏன் பொறாமை? சர்க்கரை போட்டு டீ குடிக்கிறவங்கள பார்த்து பொறாமைப்படுறாங்கன்னா அவங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்கலாம். இல்லை இப்போ சர்க்கரை வியாதி இல்லைனாலும் அவங்க குடும்பத்தில் அம்மா, அப்பா, பாட்டி, தாத்தான்னு யாருக்காச்சும் சர்க்கரை வியாதி இருந்திருக்கலாம். அது நமக்கும் வந்துருமோ அப்படின்னு சொல்லி அவங்க உஷாராக இருக்கலாம். இந்த ரீசன்ஸால் சர்க்கரையும் இனிப்பும் பிடிச்சிருந்தா கூட இதை அவங்க அவாய்ட் பண்ணலாம். சரி, ஏன் பாவப்படுறாங்க? சரி, இப்போ ரெண்டாவது கேட்டகரி பார்க்கலாம். ஏன் பாவப்படுறாங்க? சர்க்கரையால் இருக்கிற ஆபத்தை பற்றி டீ ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அவரை பார்த்து பரிதாபப்படுறவர் டயட் பற்றி அக்கறையாவோ இல்லை ஹெல்தியான ஃபுட் ஹேபிட்ஸோ வச்சிருக்கலாம். வெள்ளை சர்க்கரை மட்டும் இல்லைங்க, எந்த சர்க்கரையுமே தேவையில்லாத ஆணின்னு மணிக்கணக்காக பேசுவாங்க. எதுக்கு வம்பு அப்படின்னு அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்காம ஒதுங்கியிருப்பாங்க.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
மூணாவது ஆப்ஷன்ஸ் அட்வைஸ். இந்த மூணாவது ரகம் போன ரகம் மாதிரி எதுக்கு வம்புன்னு ஒதுங்காம ஆப்ஷன்ஸ் பத்தி அட்வைஸ் கொடுக்குறவங்க. அவங்களுக்கு இந்த வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக ஆரோக்கியமா சில ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, அதை ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா நாட்டு சக்கரை, கருப்பட்டி, இந்த மாதிரி. இந்த பொறாமப்படுறது, பாவப்படுறது, அட்வைஸ் பண்றது, இந்த மூணு ரகத்துல எந்த ரகத்தை சேர்ந்தவங்க சரியா யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது நீங்க கமெண்ட்ல சொல்லிட்டு மறக்காம கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல்லா வீடியோவை பாருங்க. முதல்ல பொறாமப்படுறவங்களை பத்தி பார்க்கலாம். சர்க்கரை இருக்கிறதுனால ஆபத்துல சிக்கிடாம இருக்கணும்னு பாக்குறாங்க. ஏன்னா உடல்ல சர்க்கரை வியாதின்னு ஒண்ணு வந்துட்டாலோ இல்ல பிபின்னு ஒண்ணு வந்துட்டாலோ அது மட்டும் தனியா வராது. நம்ம பகவதி படத்துல வடிவேலு சார் சாப்பிட கூப்பிட்டதும் ஒரு ஊரே வந்து கொட்டிக்குமே, அந்த மாதிரி எல்லா வியாதியும் தெரியாமலே உடம்புக்குள்ள வர்றதுக்கு கேட்டை நீக்கி விட்டுட்டு போயிடும்.
ரெண்டு டீ கேட்டு அலோவ் பண்ணேன். ஒரு கிராமமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
அதனால தான் அவங்க உஷாரா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல ஆக்டிவே ஆகாம சோம்பேறியா தூங்கிக்கிட்டு இருக்கிற கேன்சர்லாம் ஏப்பா எந்திரிப்பா அப்படின்னு சொல்லி தட்டி குளுக்கோஸ் கொடுத்து எழுப்பி செம்மையா வேலை செய்யற அளவுக்கு எழுப்பி விட்டுட்டு போயிடும். உடம்புலயே எக்கச்சக்கமா சர்க்கரை இருக்கு, இதுல சர்க்கரை வேற போட்டு சாப்பிட்றீங்களா, உறுப்புகள் எல்லாம் செயலிழந்துரும், டயாலிசிஸ் பண்ணும், நிறைய கஷ்டப்படுறது எத்தனை பேர் உங்க லைஃப்ல பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் அவங்களுக்கு வான் கொடுத்துருக்கலாம். ஸோ இந்த ரீசன்ஸ்னால தான் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க சர்க்கரையை பார்த்து பயப்படுறதுக்கும் sugar போட்டு டீ குடிக்கிறவங்களை பார்த்து பொறாமப்படுறதுக்கும் காரணமாக இருக்கும். இப்போ ரெண்டாவது பாவமாக பார்க்குறவங்க ஏன் அப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, டயட்டில் இருக்கிறவங்களும் ஹெல்த்தியான ஃபுட் ஹேபிட்ஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் ஏற்கனவே சொன்ன ஆபத்துக்கள் பற்றி நல்லா விழிப்புணர்வு இருக்கலாம். அது மட்டும் இல்லை, உலக சுகாதார நிறுவனமே ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு 5 ஸ்பூன், அதாவது 25 கிராம் தான் சர்க்கரை சாப்பிடணும்னு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. சரிங்க, நான் காலையில் ஒரு ஸ்பூன், சாயந்தரம் ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் தான் சர்க்கரை போட்டு குடிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதான் தப்பு. நாம் சாப்பிட்ற எல்லா உணவுலையுமே குளுக்கோஸ் அப்படிங்கிற சர்க்கரை இருக்குதுங்க. உதாரணத்துக்கு நம்ம டெய்லியும் காலையில் குடிக்கிற பால், வெறும் பால் மட்டும் சர்க்கரை போடாத பால்லையே 5 கிராம் sugar இருக்கும், அதாவது குளுக்கோஸ். வெள்ளைச்சோறில் 43 கிராம் இருக்கும், தோசையில் 40 கிராம் இருக்கும். ஆக மொத்தம் 88 கிராம்னு வைங்க.
ஆனால் இது உடம்புல சேர்ந்து செரிச்சு ரத்தத்தில் கலக்கிற குளுக்கோஸ் லெவல் வேறையா இருக்கும். அதோட கலோரியை எரிக்கிறக்கே அவ்வளோ வேலை செய்யணும். ஆனால் உடல் உழைப்பே இல்லாத பலருக்கு எதுக்கு தனியாக சர்க்கரை வேற போட்ட உணவு அப்படின்னு சொல்லி ரெண்டாவது கேட்டகரியில் இருக்கிறவங்க சர்க்கரையை விட்டு விலகி இருக்கலாம். ஆச்சுங்களா? இப்போ மூணாவது அட்வைஸ் பார்ட்டி அதாகப்பட்டது, சார் வெள்ளை சர்க்கரை ஏன் எடுத்துக்கிறீங்க, அதுக்கு பதிலாக தான் நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, வெல்லம், தேன்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கே அப்படின்னு அட்வைஸாக அடுக்கிடுவாங்க. இப்போ அவங்க விவகாரத்துக்கு வருவோம். இதெல்லாம் எப்படிங்க சார் வாயில போட்டா பாவக்காய் கணக்கா கசக்குமா? அதுவும் இனிப்பு தானே. சரி, இதுல எவ்வளோ இனிப்பு இருக்குன்னு தெரியுமா? வெள்ளை சர்க்கரையில 100% சுக்ரோஸ் இருக்கு. கரும்புல இருந்து செஞ்சாலும் அதுல சுக்ரோஸ் அப்படிங்கிற sugar லெவல் இருக்கும். அதுவே வெள்ளத்துல பாத்தீங்கன்னா 90 to 92, நாட்டு சர்க்கரையிலும் அதே அளவு தான் 90 to 92% sucrose இருக்கு. கருப்பட்டியில 85 to 90% sucrose, தேன்ல 80% சுக்ரோஸ் இருக்கு. ஆக மொத்தம் பார்க்க போனா எல்லாமே ஒரே குட்டையில ஊறின மட்டம் மாதிரி தான் தெரியும். வெள்ளை சர்க்கரையில 100% சுக்ரோஸ் இருக்குன்னா மற்ற வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, தேன் இதிலெல்லாம் மக்னீசியம், இரும்பு சத்து இந்த மாதிரியான சத்துக்கள் கூட சேர்ந்துருக்கும். அவ்வளோதான். நாம காலையில வெள்ளை சர்க்கரை போட்டு குடிக்கும்போது ஒரு ஸ்பூன் வெள்ளை சர்க்கரை போட்டு குடிச்சிட்டு இருந்தோம். அதுவே நாட்டு சர்க்கரையை போட்டு டீ குடிக்கும்போது இனிப்பு பத்தலையே அப்படின்னு ஒரு அரை ஸ்பூன் இல்லை இன்னொரு ஸ்பூன், ஆக மொத்தம் 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை போட்டு டீ குடிப்போம். இப்போ 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரையில 180லேருந்து 184% சுக்ரோஸ் இருக்கு. சரி, எதுவுமே வேணாம், ஆளை விடுங்க, வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டுமே, அதாவது பழங்கள் மட்டுமே நான் சாப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா? அதுலேயும் தான் sugar இருக்கு.
என்ன சொல்ற?
அப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் தினமும் எடுத்துக்கிற சாப்பாட்டில் சர்க்கரை இருக்குது. எனவே கூடுதலாக சர்க்கரை எடுத்துக்கிறீங்கன்னா நீங்கள் அதுக்கு ஏற்ற உடல் உழைப்பை செய்கிறீங்களான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 3 வேளை சாப்பிட்ற சாப்பாட்டை 5 இல்லை 6 வேளையாக சாப்பிடுங்க. முன்னெல்லாம் நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததும் சாயந்தரம் ஒரு தினமும் சாப்பிடுவோம். ஏன்னா டிஃபன் பாக்ஸ் ஸ்டைலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக குட்டியாக எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வந்ததும் கவா கவான்னு பசிக்குதுன்னு சொல்லி சாயந்தரம் ஒரு தடவை சாப்பிடுவோம். ஆக மொத்தம் 4 வேளை. ஆனால் இப்போ அதை கட் பண்ணிட்டோமா, அதுக்கு பதிலாக டீ காஃபி டீ காஃபின்னே போயிட்டு இருக்கு. இப்போ எப்படி சாப்பாட்டை பிரித்து சாப்பிட்றதுன்னு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. காலையில் 9 மணிக்கு நீங்கள் சாப்பிட்ற 4 தோசையில் 2 மட்டும் சாப்பிடுங்க, டிஃபன் டன், அவ்வளோதான். 11 மணிக்கு டீக்கு பதிலாக ஒரு வெள்ளரிக்காய் இல்லை மோர், இது சம்மர் டைமாக இருக்கிறதுனால. 1 மணிக்கு வழக்கத்தை விட கொஞ்சமாக வெள்ளை சாப்பாடு, ஆனால் கொஞ்சம் அதிகமாக காய். திரும்பவும் 3 மணிக்கு காஃபிக்கு பதிலாக ஒரு கையளவு ஏதாவது சுண்டல், அப்படி இல்லைன்னா வறுத்த வேர்க்கடலை இல்லை பொட்டுக்கடலை. ஈவினிங் 7 மணி ஆனதும் ஒரு 2 தோசை நீங்களே செஞ்சுக்கோங்க. இந்த நேரத்துக்கு தோசையான்னு வீட்டில் கேட்டு சண்டை வந்தால் கம்பெனி பொறுப்பு இல்லை. ஓகே, நைட்டு ஒரு டம்ளர் வெறும் பால், சர்க்கரை போடாமல், அப்படி இல்லைன்னா ஒரு வாழைப்பழம், அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள். இனிமேல் உங்கள் வீட்டுக்கு வர உரம்பரை எனக்கு sugar இருக்குங்க, அதனால் வெள்ளை சக்கரை வேணாம், நாட்டு சக்கரை இருந்தால் டீ கொடுங்க, இல்லைன்னா நான் குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு பெருமையாக பேசுகிற sugar பேஷண்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க. இது மாதிரி கண்டென்ட் இனி வேணும் அப்படின்னா மறக்காமல் அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆச்சுங்களா? வரணுங்க.